தூய லூக்கா எழுதியபடி பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் கொரேனியு என்பவர் ஆளுநராய் இருந்தபோது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடும் பெயரை பதிவு செய்ய கலிலேயாவிலுள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினர். இடையர்களும் வானதூதர்களும். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, டென்சகஸ் என்ற ஒரு புத்த மத துறவி, ஜென் என்ற அந்த ஒரு தியான வழிகளிலே அதிக ஈடுபாடு கொண்ட ஒரு துறவி. இவருக்கு ஒரு முறை ஒரு பெரிய ஒரு ஆசை. என்ன ஆசை என்றால், தங்களுடைய அந்த புத்த மத மறைநூல்களை ஜப்பானிய மொழியில் வெளியிட வேண்டும். ஏனென்றால் அதுவரைக்கும் அந்த புத்த மத மறைநூல்கள் எல்லாமே சீன மொழியில் இருக்கின்றன. எனவே அந்த சீன மொழியில் இருக்கக்கூடிய அதே புத்தகங்களை ஜப்பானிய மொழியில் வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆசை. 7000 புத்தகங்களை வெளியிட வேண்டும். எனவே என்ன செய்கின்றார், அந்த 7000 புத்தகங்களை வெளியிட வேண்டும், அச்சிட வேண்டும், அவ்வளோ வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஒரு செலவு இருக்கின்றது. எனவே என்ன செய்கின்றார், மக்களை பார்த்து, தெரிந்தவர்களை பார்த்து, நண்பர்களை பார்த்து இந்த தேவையை எடுத்து சொல்லி நிறைய நன்கொடைகளை திரட்ட ஆரம்பிக்கின்றார். நன்கொடைகள் நிறைய கிடைக்கின்றன. நிறைய மக்கள் இந்த நல்ல ஒரு காரியத்திற்காக மனமும் வந்து திறந்த உள்ளத்தோடு நிறைய தொகையை நன்கொடையாக கொடுக்கின்றார்கள். நன்கொடை ஏறக்குறைய எதிர்பார்த்த அளவு கிடைக்கின்றது. கிடைத்த பிறகு என்ன செய்கின்றார், அந்த வேலையை ஆரம்பிக்கப் போகின்ற, அந்த புத்தகங்களை அச்சிடப் போகின்ற அந்த நேரத்திலே ஜப்பான் நாட்டிலே மிகப்பெரிய ஒரு புயல் ஏற்படுகின்றது. மிகப்பெரிய புயல் ஒன்று வீசி என்ன செய்கின்றது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழித்து விடுகின்றது. நிறைய மக்கள் வீடுகளை இழந்து விடுகின்றார்கள். தங்க இடமில்லாமல், வசிக்க இடமில்லாமல் என்ன செய்கின்றார்கள், தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இவர் என்ன செய்கின்றார் என்றால், இந்த மறைநூல்களை அச்சிடுகின்ற அந்த வேலையை விட்டுவிட்டு தான் திரட்டிய அந்த எல்லா தொகையையும் இந்த மக்களுக்காக செலவிட முயற்சி செய்கின்றார். எனவே அவருடைய அந்த முயற்சியின்படி அந்த வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்கின்றார். இன்னும் தன்னுடைய வாழ்வாதாரம் இழந்த எல்லா மக்களுக்குமே வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கின்றார். இப்படியாக தான் திரட்டிய எல்லா தொகையுமே, எல்லா பணத்தையுமே இந்த ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தி செலவிட்டு விட்டு இறுதியாக அவர் கையிலே காசு இல்லை. பிறகு என்ன செய்கின்றார், கொஞ்சம் வருடங்கள் கழித்து மீண்டும் இந்த முயற்சியை எடுக்கின்றார். மீண்டும் இதே இந்த மறைநூல்களை அச்சிடக்கூடிய அந்த ஒரு முயற்சியை எடுத்து என்ன செய்கின்றார், மீண்டும் தன்னுடைய நண்பர்களை தொடர்பு கொண்டு, அவருடைய மற்ற மக்களை தொடர்பு கொண்டு நிறைய நன்கொடைகளை திரட்ட ஆரம்பிக்கின்றார். நிறைய நன்கொடைகளை திரட்டி நிறைய நன்கொடைகள் கிடைக்கின்றது. அதை வைத்து என்ன செய்கின்றார், மீண்டும் இந்த புத்தகங்களை அச்சிடப் போகின்ற அந்த ஒரு பணியை ஆரம்பிக்கின்றார். ஆனால் ஆரம்பிக்க போகின்ற அதே நேரத்திலே இன்னொரு இயற்கை சீற்றம் என்ன செய்கின்றது, ஜப்பான் நாட்டை அங்கே புரட்டி போடுகின்றது. நிறைய மக்கள் மீண்டும் தங்கள் வீடுகளை இழந்து விடுகின்றார்கள். மீண்டும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து விடுகின்றார்கள். மக்கள் வசிக்கக்கூட இடம் இல்லாமல், வீடுகள் இல்லாமல் தெருவிலே வந்து குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். சாலைகளிலே அங்கே குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்த இந்த டென்சுகஸ் என்ன செய்கின்றார், மீண்டும் தான் திரட்டிய அந்த எல்லா பணத்தையும் என்ன செய்கின்றார், பயன்படுத்தி இந்த வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்கின்றார். வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் உருவாக்கி கொடுக்கின்றார். இப்படியாக அந்த நல்ல காரியத்திற்கு மீண்டும் தான் திரட்டிய எல்லா நன்கொடைகளையும் அங்கே செலவிட்டு விடுகின்றார்.
பிறகு என்ன செய்கின்றது? எல்லா பணமும் தீர்ந்து விடுகின்றது. பிறகு மீண்டும் என்ன செய்கின்றார்? மூன்றாவது முறையாக இதே ஒரு தேவையை மக்களுக்கு எடுத்து சொல்லி மீண்டும் நன்கொடைகளை திரட்ட ஆரம்பிக்கின்றார். நன்கொடைகள் மீண்டும் நிறைய கிடைக்கின்றன. கிடைத்த அந்த எல்லா நன்கொடைகளையும் பயன்படுத்தி என்ன செய்கின்றார்? தான் திட்டமிட்டபடியே 7000 புத்தகங்களை, அந்த புத்த மத மறைநூல்களை என்ன செய்கின்றார்? ஜப்பானிய மொழியில் அச்சிட்டு அதை மக்களுக்கு கொண்டு கொடுக்கின்றார். அப்பொழுது ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. என்ன செய்தி என்றால், ஜப்பானிய மொழியில் வெளிப்படுத்தப்பட்ட அல்லது ஜப்பானிய மொழியில் அச்சிடப்பட்ட முதல் புத்தகம் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்? அந்த புத்தகத்தை கொடுக்கின்றார்கள். அப்பொழுது இன்னொரு கமெண்ட் அங்கே வருகின்றது. என்ன கமெண்ட் என்றால், இந்த டென்சுகஸ் என்ன செய்கின்றார்? இந்த புத்தகத்தை முதல் முறையாக அச்சிடவில்லை, ஏற்கனவே 2 முறை அச்சிட்டு விட்டார். ஏற்கனவே 2 முறை அதை பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இது மூன்றாவது பிரிண்ட்டு என்று சொல்லுகின்றார்கள். அப்போ முதல் 2 பிரிண்ட் எங்கே என்று கேட்கின்ற பொழுது, அந்த முதல் 2 அந்த பிரதிகளுமே அவர் அச்சிடவில்லை, மாறாக இந்த புத்தகத்தில் உள்ள செய்தியை செயல் வடிவத்திலே மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கின்றார் என்று அங்கே சொல்லுகின்றார்கள். அதாவது அந்த மறை நூல்கள் என்ன செய்தியை சொல்ல வருகின்றனவோ அந்த செய்தியை ஏற்கனவே 2 முறை தன்னுடைய செயல் வடிவத்திலே மக்களுக்கு கொண்டு சேர்த்து விட்டார். தான் திரட்டிய எல்லா நன்கொடைகளையுமே மக்களுக்காக செலவிட்டு, குறிப்பாக ஏழை எளிய மக்கள், வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள், அந்த இயற்கை சீற்றத்தினாலே ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையராக மாறிய அந்த மக்களுக்காக எல்லா பணத்தையும் செலவிட்டதன் வழியாக இந்த புத்தகத்தின் செய்தியை அவர் அச்சிடாமலேயே சொல்லிவிட்டார் என்று அங்கே சொல்லுகின்றார்கள். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு நல்ல எண்ணமும் நல்ல காரியமும் செயல் வடிவத்தில் வெளிப்படவில்லை என்றால் அது நல்ல காரியமாக அவர்களுக்கு தெரியாது. எந்த ஒரு நல்ல காரியமும் நல்ல ஒரு எண்ணம் என்ன செய்யப்பட வேண்டும்? செயல் வடிவத்திலே வெளிப்படுத்தப்பட வேண்டும். செயல் வடிவத்திலே அது வெளிப்பட வேண்டும். நாம் இன்று கொண்டாடுகின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்ன விழா என்றால், கடவுள் தன்னுடைய அன்பை செயல் வடிவத்திலே மனித குலத்திற்காக வெளிப்படுத்துகின்ற ஒரு விழா தான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. கடவுளே மனிதராக இறங்கி வருகின்றார். கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார். கடவுளே அன்பாக இருக்கின்றார். கடவுள் அனைவரையுமே என்ன செய்கின்றார்? தன் மக்களாக நம் மீது இரக்கம் கொண்டு நம் அனைவரையுமே கருணையினால் என்ன செய்கின்றார்? அன்பு செய்கின்றார். ஆனால் அந்த அன்பை விண்ணகத்தில் இருந்து கொண்டு கொடுப்பது வெறும் வெற்று அன்பாக மாறிவிடும். அல்லது நம்மால் அந்த அன்பை நிறைவாக அனுபவிக்க முடியாது. எனவே என்ன செய்கின்றார்? நம்மில் ஒருவராக கடவுள் தன்மையிலே தான் இருந்தாலும் புனித பவுல் பிலிப்பியர்கள் 2ஆம் திருமுகத்திலே வாசிக்கின்றோம், கடவுள் தன்மையில் இருந்து அவர் தன்னையே வெறுமையாக்கி தன்னையே தாழ்த்தி கொண்டு நம்மில் ஒருவராக பிறக்கின்றார் என்று புனித பவுல் சொல்லுகின்றார். அதே தான் கடவுள் இன்று செய்கின்றார். கடவுள் தன்மையிலிருந்து தன்னையே தாழ்த்தி கொண்டு தன்னையே ஒரு மனிதராக மாற்றி மனித அவதாரம் எடுத்து நம்மில் ஒருவராக பிறக்கின்றார். ஏன்? தன்னுடைய அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும். தன்னுடைய அன்பை, தூய அன்பை, எந்த நிபந்தனைகளுமே இல்லாத ஒரு அன்பை, சுத்தமான அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் என்ன செய்கின்றார்? தன்னையே தாழ்த்தி கொண்டு மனித அவதாரம் எடுத்து நம்மில் ஒருவராக இன்று பிறக்கின்றார். கடவுளே நமக்கு மத்தியிலே மனிதராக பிறந்திருக்கின்றார் என்றால் இதைவிட மிகப்பெரிய நற்செய்தி ஒன்று இருக்க முடியாது உலகத்திலேயே. இதைவிட மிகப்பெரிய மகிழ்ச்சி கொடுக்கின்ற செய்தி இருக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய தேடல்களில் பலவிதமான தேடல்கள் நமக்கு இருக்கின்றன. நம்முடைய தேடல்களில் மிக முக்கியமான ஒரு தேடல் என்னவென்றால், இந்த கடவுளை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும். என்னைக்காவது ஒரு நாள் கடவுளை பார்த்தே ஆக வேண்டும். அவர் எப்படி இருப்பார், என்ன ஆடை அணிந்திருப்பார், எப்படி பேசுவார், எப்படியாவது ஒரு நாள் கடவுளை பார்த்தே ஆக வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கின்றது. எனவே அந்த ஆசையை நிறைவேற்ற கடவுள் என்ன செய்கின்றார்? தன்னையே மனிதராக அவதரிக்க வைத்து நம்மில் ஒருவராக கடவுள் இன்று பிறக்கின்றார். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே வாசிக்கப்பட்ட நற்செய்தியை நாம் அழகாக கேட்டோம். என்ன நற்செய்தி என்றால், இந்த கடவுள் பிறக்கின்ற இந்த ஒரு செய்தி, கடவுள் மனிதராக பிறக்கின்ற இந்த ஒரு செய்தியை அந்த திருத்தூதர் என்ன தூதர், இறை தூதர் என்ன செய்கின்றார்? அந்த இடையர்களுக்கு அறிவிக்க வருகின்ற பொழுது எப்படி அறிவிக்கின்றார்? பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்க வந்திருக்கின்றேன் என்று சொல்லி அறிவிக்கின்றார். பெரும் மகிழ்ச்சியூட்டும் ஒரு நற்செய்தி. கடவுளே மனிதராக பிறக்கின்றார் என்றால் இதைவிட பெரிய ஒரு மகிழ்ச்சியை எந்த ஒரு செய்தியும் கொடுக்க முடியாது. கடவுளே மனிதராக பிறக்கின்றார் என்றால் இதைவிட மிகப்பெரிய ஒரு வரலாற்றையே மாற்றி அமைக்கின்ற நிகழ்வும் இந்த உலகிலே வேறு எந்த ஒரு நிகழ்வும் இருக்க முடியாது. இதை கடவுளை நம்மில் ஒருவராக பிறக்கின்றார். ஏன் பிறக்கின்றார்? ஒருவேளை யாரெல்லாம் கடவுளை பார்க்க ஆசைப்படுகின்றார்களோ, கடவுள் எப்படி இருப்பார், என்ன சொல்லுவார் என்ற ஒரு ஆவலோடு யார் யார் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த அனைவருக்குமே தான் எப்படி இருக்கின்றேன் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். எனவே என்ன செய்கின்றார்? கடவுள் மனிதராக பிறக்கின்றார். ஆனால் இன்னொரு காரணம், எத்தனையோ பேர் என்னுடைய துன்பங்களுக்கு முடிவு இருக்காதா, என்னுடைய துன்பங்களுக்கு விடுதலை கிடைக்காதா, அந்த கடவுள் என் வாழ்க்கைக்குள்ளே வரமாட்டாரா, அந்த கடவுள் என்னை தேடி வரமாட்டாரா என்ற துன்பங்களினாலே துவண்டு போய், சோர்ந்து போய், தளர்ந்து போய் எப்படப்பா அந்த கடவுள் வருவார் என்று யார் யாரெல்லாம் காத்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு விடையாக கடவுள் நம்மில் ஒருவராக இன்று பிறக்கின்றார். நம்மில் ஒருவராக பிறந்து உங்களுக்காக நான் இருக்கின்றேன், உங்களை விடுதலை செய்ய போகின்றேன், உங்கள் துன்பங்களுக்கு முடிவு இருக்கின்றது, உங்கள் கண்ணீருக்கு ஒரு எல்லை ஒன்று இருக்கின்றது, உங்களுக்கான விடுதலை கொடுக்க வந்திருக்கின்றேன் என்று சொல்லி கடவுள் தன்னையே மனிதராக இன்று பிறக்க வைத்து நம்மில் ஒருவராக இங்கே மாறுகின்றார். அடுத்ததாக ஒரு சில பேருக்கு என்ன செய்யலாம், நான் கடவுளை நேராக பார்த்தா தான் நான் நம்புவேன் அவர் இருக்கின்றார் என்பதை, அவரை பார்க்கவில்லை என்றால் கடவுள் இல்லை என்ற ஒரு விதமான வித்தியாசமான கொள்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்கும் அந்த விடையை கொடுப்பதற்காக கடவுள் தன்னையே இங்கே மனித உருவம் எடுக்க வைத்து மனிதராக நமக்கு மத்தியிலே பிறக்கின்றார். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு என்பது நடந்தது கிடையாது. மனித வரலாற்றிலே, உலக வரலாற்றிலே ஒரு கடவுள் தன்னுடைய மக்களுக்காக தன்னையே தாழ்த்தி கொண்டு அந்த மக்களைப் போல மாறிய ஒரு கடவுள் வரலாற்றிலே வேறு எந்த ஒரு கடவுளும் இருந்ததில்லை. நம்முடைய கடவுள் நமக்காக செய்கின்றார். தன்னுடைய மகனை மனிதராக பிறக்க வைத்து அந்த ஆண்டவர் இயேசுவை மீட்பராக நமக்கு இது இன்று கொடுக்கின்றார். இயேசு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, கடவுள் ஏதை வேறு மாதிரி செஞ்சிருக்க முடியாதா? ஒரு மனிதராக வந்து இறங்கி பிறக்காமல் மேலே விண்ணகத்திலேயே இருந்து கொண்டு தன்னுடைய தூதர்களை அனுப்பி, தன்னுடைய வானதூதர்களை அனுப்பி இந்த மக்களை மீட்டிருக்க முடியாதா என்று ஒரு கேள்வி வரலாம். ஆனால் அப்படி அவர் செய்திருந்தால் என்றால் அது எதை வெளிப்படுத்துகின்றது? அவருடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்றது. அதிகாரத்தை கொண்டு ஒருவர் என்ன வேணாலும் செய்துவிட முடியும். அதிகாரத்தை கொண்டு ஒருவர் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நம்முடைய கடவுள் அதிகாரி அல்ல. மேலே ஒரு மிகப்பெரிய நாற்காலியில் அமர்ந்து கொண்டு மக்களை வரவழைத்து கட்டளைகளை கொடுத்து நான் சொல்லுகின்றேன், இதெல்லாம் போய் செய்யுங்க, நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் மீட்படைய மாட்டீர்கள் என்று சொல்கின்ற கடவுள் அல்ல. மாறாக உங்கள் மீட்புக்காக, உங்கள் விடுதலைக்காக, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, உங்களுடைய மன அமைதிக்காக, மன சமாதானத்திற்காக நான் என்னையே தாழ்த்தி கொள்ளுகின்றேன் என்று சொல்லி என்ன செய்கின்றார்? தன்னுடைய அதிகாரத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம் மீது கொண்ட அன்பினால், அன்பின் வெளிப்பாடாக நமக்கு மத்தியிலே கடவுள் மனிதராக பிறக்கின்றார். இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவர் இயேசு இங்கே மனிதராக பிறக்கின்ற இந்த பின்னணி என்ன என்று பார்த்தோம் என்றால், யூத சமுதாயத்திலே அந்த காலகட்டம், அது யூத சமுதாயம் மட்டுமல்ல, உலகம் முழுமையுமே என்ன ஒரு எதிர்பார்ப்பு கொண்டிருந்தது என்றால், எவர் ஒருவர் பெரியவராக வந்திருந்தாலும் அதிகாரத்தோடு தான் வருவார், அதிகாரத்தோடு தான் வருவார். அதிகாரம் அவருடைய இல்லை என்றால் அவர் ஒன்றுமில்லை. எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், நம்மிடையே ஒரு சில பழக்கம் இருக்கின்றது. என்ன பழக்கம் என்றால், ஒரு மனிதரை பெரிய மனிதர் என்று எப்படி நாம் மதிப்பிடுகின்றோம் என்றால், அவரிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து நாம் மதிப்பிடுகின்றோம்.
ஒருத்தர் நிறைய பணம் இருக்குது, நிறைய செல்வ செழிப்பு இருக்குது, நல்ல ஒரு வசதி படைத்த ஒரு மனிதராக இருக்கின்றார், நல்ல ஒரு பெரிய வீடு இருக்குது, நல்ல ஒரு பதவி இருக்கின்றது, அவரிடம் எந்த ஒரு குறையுமே இல்லை, நல்ல ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை அப்படி இருக்கின்றது என்றால் நாம் அவரை பெரிய மனிதர் என்று சொல்லுகின்றோம். அவர் பெரிய ஆள், நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, நிறைய காசு இருக்குது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்குது, பெரிய வீடு இருக்குது, அவருக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை, எந்த ஒரு குறையுமே இல்லை என்று அவரிடம் உள்ள அந்த செல்வ செழிப்பை வைத்து அவரை மதிப்பிடுகின்ற பழக்கம் நம்மிடையே இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே ஒருவர் மதிப்பிட வேண்டும் என்றால் வெறும் செல்வ செழிப்பை மட்டுமே பார்க்கக்கூடாது, அவரது உள்ளத்தையும் பார்க்க வேண்டும். நல்ல மனிதராக இருக்கின்றாரா, நேரிய மனிதராக இருக்கின்றாரா, நன்மைகளை செய்கின்ற மனிதராக இருக்கின்றாரா, ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்கின்ற ஒரு மனிதராக இருக்கின்றாரா, இது எல்லாமே பார்ப்பதுதான் உண்மையிலேயே ஒரு மனிதரை மதிப்பிடுவதற்கான அடையாளம். அந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக ஆண்டவர் இயேசு என்ன செய்கின்றார்? ஏழையாக பிறக்கின்றார். ஏனென்றால் இந்த ஒரு எதிர்பார்ப்பினாலே வரப்போகின்ற எந்த ஒரு பெரிய மனிதருமே மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்தோடு வருவார்கள், மிகப்பெரிய ஒரு விளம்பரம் படுத்தி கொண்டு வருவார்கள். எனவே ஆடம்பரத்தோடு விளம்பரத்தோடு வருகின்றவர்களால் பெரிய மனிதர்கள் என்று கருதி கொண்டிருந்த அந்த சமுதாயத்திலே நிறைய மக்கள் அங்கே புறக்கணிக்கப்பட்டார்கள். ஏழை எளிய மக்கள், ஏழைகள், வசதி இல்லாதவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன செய்திருந்தார்கள்? புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் கடவுள் என்ன செய்கின்றார்? யாருமே புறக்கணிக்கப்படக்கூடாது. எல்லாருக்குமே வாழ்க்கை உரிமையோடு வாழ வேண்டிய உரிமை இருக்கின்றது. எல்லாருக்குமே உயர வேண்டிய உரிமை இருக்கின்றது, முன்னேற வேண்டிய உரிமை இருக்கின்றது. எனவே என்ன செய்கின்றார் கடவுள்? ஏழையின் உருவத்தை ஏற்று, ஏழையின் உருவத்தை ஏற்று தான் பிறக்க ஒரு நல்ல ஒரு வீடு கூட இல்லாமல் சாதாரண மாட்டு தொழுவத்திலே பிறக்கின்றார். அவருக்கு மிகப்பெரிய மாளிகையிலே பிறக்க இடம் இல்லாமல் இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்தோடு வருவதற்கு அவருக்கு வசதிகள் இல்லாமல் இல்லை, தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு வருவதற்கு அவர் வழிகள் இல்லாமல் இல்லை. எல்லா வழிகளும் இருக்கின்றன. ஆனால் அவை எல்லாமே அழிவுக்கான வழிகள். வாழ்வுக்கான வழி என்பது எது? தாழ்ச்சியோடு வாழ்வது. வாழ்வுக்கான வழி என்பது எது? தன்னையே தாழ்த்தி கொண்டு ஆடம்பரம் காட்டாமல் முடிந்த அளவு பிறரை அன்பு செய்து என்றுமே அன்பிற்காக தன்னை தியாகம் செய்வதுதான் உண்மையான வாழ்விற்கான வழி. என கடவுள் என்ன செய்கின்றார்? அந்த செய்தியை சொல்வதற்காக ஒரு ஏழையின் உருவத்தை ஏற்று தான் பிறக்கக்கூட ஒரு மிகப்பெரிய வீட்டை எதிர்பார்க்காமல் சாதாரண மாட்டு தொழுவத்திலே அவர் அங்கே பிறப்பதை பார்க்கின்றோம். இந்த செய்தி முதல் யாருக்கு அறிவிக்கப்படுகின்றது? இரவெல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய ஆடுகளை பாதுகாத்து கொண்டிருந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் அவர்களும் இந்த ஏழைகளில் ஒரு பகுதியினர். யூத சமுதாயத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஏழைகளில் இந்த இடையர்களும் ஒரு பகுதியினர். ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது நம்முடைய சமுதாயத்தில் வாழக்கூடிய நிறைய உழைப்பாளிகள், இந்த இடையர்கள் என்ன செய்வார்கள்? நிறைய உழைப்பார்கள். உழைத்துதான் உயர வேண்டும், வேறு வழி என்பது கிடையாது. உழைத்தால்தான் வாழ்வு. அந்த ஒரு கட்டாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுக்கு என்ன செய்கின்றது? உங்களுக்கான விடுதலை கிடைத்து விட்டது என்று சொல்லி அந்த ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் செய்தியானது முதலில் அறிவிக்கப்படுகின்றது. அதே போல் இடையர்கள் மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் கடினமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்றார்களோ, உழைத்தால்தான் வாழ்வு, உழைத்தால்தான் உயர்வு, உழைக்கவில்லை என்றால் வாழ்வு என்பது இல்லை என்ற அந்த கட்டாயத்தில் யார் யார் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, எப்படிப்பட்ட உழைப்பாக வேணாலும் இருக்கலாம், கூலி வேலையாக இருக்கலாம், கடின வேலையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட வேலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உழைத்தால்தான் வாழ்வு என்று சொல்லப்படக்கூடிய அந்த கட்டாயத்தில் உள்ள மக்களுக்கு இது மிகப்பெரிய நற்செய்தியாக நாம் இன்று பார்க்க வேண்டும். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அந்த சமுதாயத்தின் எதிர்பார்ப்பை தோற்கடிக்கின்ற விதமாக பிறக்கின்ற ஆண்டவர் கடவுள் என்பவர் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி மிகப்பெரிய ஒரு அரண்மனையிலே வந்து மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்தோடு பிறக்கின்றவர் அல்ல. மீட்பர் மெசியா என்பவர் மிகப்பெரிய ஆடம்பரத்தோடு வாழக்கூடியவர் அல்ல. உங்களுக்காக தன்னையே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு தாழ்ச்சி நிறைந்த மீட்பர் என்று எப்படி பிறந்திருக்கின்றாரோ அதே செய்தியைத்தான் நம்முடைய வாழ்வில் நாமும் கடைபிடித்து வாழ அழைக்கப்படுகின்றோம். எனவே ஜெபிப்போம். ஏசாயா திருமுகத்திலே ஏசாயா புத்தகத்திலே வாசிக்கின்றோம். முதல் வசனம் 9வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகின்றது, காரிருள் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். எனவே இந்த இருளில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமே நற்செய்தியாக இந்த ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு நமக்கென்று கொடுக்கப்படுகின்றது. புனித பவுல் தீத்துக்களின் திருமுகத்தை வாசித்தோம் என்றால் உலகம் முழுமைக்கான அருள் ஆண்டவருடைய பிறப்பால் வெளிப்பட்டது என்று சொல்லுகின்றார். எனவே அதே அருள் நம்முடைய வாழ்வில் நம்மோடு சேர்ந்து இருந்தும் அதே அருளை நாமும் வளர்ந்தும் நம்முடைய வாழ்வை விடுதலை வாழ்வாக, மகிழ்ச்சி வாழ்வாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். அனைவருக்குமே கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.